வணக்கம் மொட்டைப்பட்டி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம். ஓகே, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் மீட் பண்ணும்போதும் ஃபோன்லேயும் நிறைய சஜஷன் சொல்கிறீங்க. உங்கள் சஜஷன்லாம் கண்டிப்பாக ஏற்கப்பட்டது. என்னென்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதான் வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கேட்டிருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க, நல்ல விஷயந்தான் அது. அதுக்கு வந்து என்னென்னா உங்களுடைய பேராதரவு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இது ஒரு டென் தௌசண்ட் மேலே கிராஸ் ஆனால் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையும் ஒரு பெரிய விஷயமா நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதுக்கு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணிங்களா கோடி புண்ணியம். சரி, ஓகே, நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வீடியோ ட்ரெண்டிங்கில் போகும். அந்த யாருமே வந்து அந்த டைம் லைனில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டில் வந்து நிற்கும். ஆல்மோஸ்ட் ஆவரேஜாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வியூஸ் பார்க்குறீங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆ சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் வழக்கமாக சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை. இல்லைப்பா மழைலாம் முடிஞ்சு டிசம்பர் மாதம் கிறிஸ்மஸ் நியூ இயர் வரப்போகுது என்ன அப்படின்றீங்களா? பதினாறு செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஸோ இந்த அப்படி லைக் என்ன சொல்கிறது, சீசோர், சீசோர்னா கடற்கரை மாவட்டங்கள். ஸோ இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து மழை ஸ்டார்ட் ஆகும். இது வெறும் மழை மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்களா? கிடையாது. இது வந்து ஒரு புயலாக வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு நிலைன்னு சொல்லிட்டு ஒரு காற்று மட்டும் மழையோடு வந்து பாருங்க, காற்று மழை. ஸோ அந்த மாதிரியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஒன்று புயல், இல்லைன்னா இப்படி. இது எங்கே கடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக வாய்ப்பு வந்து மாமல்லபுரத்துக்கும் நெல்லூருக்கும் நடுவில் கிராஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுப்புற கிராஸ் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது வந்து இப்போதைக்கான டிராஃப்ட். இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி இல்லை பத்தொம்போது, இந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இப்படி ஒரு தாக்குதல் கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் வந்தது பாருங்கள், இதே இதே ஆங்கிளில் தான் வந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த வருஷமும் வர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கான ரூட்டு தான் இப்போ மழை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நிறைய இடத்துல இந்த கடலூர் சைடெலாம் வந்து மழை வந்து போயிருந்தாங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபா கவர்மெண்ட் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சரி நிறைய பேர் கொடுக்கல சொல்லிட்டு இன்னைக்கு பதினஞ்சு திங்கக்கிழமை, பதினஞ்சு டிசம்பர் திங்கக்கிழமை இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போராட்டம்லாம் டிவியில் நியூஸ் பார்த்தேன். அவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணலன்னா பாவம், நான் வந்து அவங்களுக்கான நிவாரணம் அப்பப்போ போகணும், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் சேர்த்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நினச்சிட்டு இருக்காங்களோன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் வருது இப்போ மழை திருப்பி. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக கவர்மெண்ட்டும் தோத்துச்சு போன போன அது என்ன புயல் பாது, பெஞ்சன் புயல். அந்த புயலில் நிவாரணத்தில் கவர்மெண்ட் தோத்துச்சு. அதாவது சரியாக ஃபேஸ் பண்ணலை, சரியான நடவடிக்கைகள் இல்லை. ஸோ மக்கள் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஸோ திரும்பவும் இன்னொரு புயல் வரப்போது. இப்படி ஒரு புயல் இல்லைன்னா பயங்கர காற்று மழை. ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக வரும். ஸோ இதை எப்படி தாங்க போகுதுன்னு தெரியல. குறிப்பாக சென்னை அதிகமாக பாதிக்கப்படும். சென்னை சென்னைனாலும் தெரியல, பக்கத்தில் சைடில் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னா யார், செங்கல்பட்டு, திருவள்ளூர், இவங்களுக்கும் பாதிப்பு உண்டு. சென்னைக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூருக்கும் வந்து பெரிய பாதிப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப அலர்ட்டாக இருந்து மக்களை காக்கணும். அது எப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். மக்களும் நீங்களும் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு நியூஸ், ரெண்டு கல்லூரி மாணவிகள் சொல்லிட்டு ஆற்றுல குளிக்க போயிருக்காங்க. தேவையாம அதெல்லாம் இந்த இந்த டைமில் அவங்க பாவம் ஒருத்தவங்க இறந்துட்டதா செய்தி வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப அதிகப்படியாக தண்ணி போகும், எல்லா ஆறு ஏரி குளம் எல்லாமே வந்து ஃபுல் ஃபுல்லாக நிரம்பி போயிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி அதிகாரிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா ஏரிகள் ஆறு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபுல்லாக ஒரு வெயிட் பண்ணுறாங்க. அது ஏன்னு தெரியல. இப்போ இருக்கிற மழைக்கு கண்டினியூஸாக தண்ணி எல்லாம் வருது. அதுவும் குறிப்பாக செம்பரம்பாக்கம் மற்றும் புழலேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருக்கும். ஏன்னா கிருஷ்ணா வாட்டர் வருது, சப்ளை வருது. ஸோ ஏப்ரல் மேலே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏரிகள் ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் இதெல்லாம் ஏன் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபுல்லாக ஒரு வெயிட் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி ரேஞ்ச் வரும்போதே ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா ப்ரெஷர் கம்மியாக போகும். அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் பாதிக்க மாட்டாங்க. இது ஏன் தான் பிடபிள்யூடி அதிகாரிகள் தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி மக்கள் யாருமே வந்து ஆறு குளம் இங்கெல்லாம் வந்து இறங்காதீங்க. சரிங்களா? என்னதான் நீச்சல் தெரிஞ்சவங்களாலே வந்து ஸ்விம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து வெள்ளம்ன்றது அப்படியே பரட்டி பரட்டி அடிச்சுட்டு போயிடும். சரிங்களா? அதனால் தயவுசெய்து அந்த ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. ஸோ இது வந்து இப்போது டிசம்பரோட லாஸ்ட் மழை. இந்த மழை வந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மழை நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. ஒரு பர்சன்டேஜ் டிசம்பர்னாலே நமக்கு நமக்கு தான் எப்பவுமே வாய்க்கத்தகரல்ல. ஸோ இருந்தாலும் இருக்கலான்ற மாதிரி. மற்றபடி இப்போ வர்றது தான் லாஸ்ட் மழை. அது வந்து பத்தொம்போது மற்றும் இருபதாம் தேதிக்குள்ளே வர சனிக்கிழமைக்குள்ளே மழைன்றது சுத்தமாக ஸ்டாப் ஆகிடும். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.